இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒரு மிலிட்டரி ட்ரைனிங் கல்லூரியில் ஒரு நாள் அங்கு பயிற்சி கொடுப்பவர் புதிதாய் சேர்ந்திருந்த மாணவர்கள் ஒன்றாய் நின்று பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் மீது ஒரு கை குண்டை எடுத்து வீசினார். உடனே அந்த மாணவர்கள் பயந்து ஓடி ஒளிந்தார்கள். அந்த அதிகாரி சிரித்துக்கொண்டே வெளியே வந்து, இந்த குண்டு வெடிக்காது, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று பார்க்கவே அதை வீசினேன் என்றார். அடுத்த நாள் ஒரு புதிய மாணவன் வந்து சேர்ந்தான். அந்த அதிகாரி மீண்டும் கை குண்டை எடுத்து வீசினார். முந்தின நாள் சம்பவம் எதுவும் தெரியாத அந்த மாணவன் உடனே அந்த குண்டின் மேல் பாய்ந்து அதன் மேல் படுத்துக்கொண்டு அந்த குண்டு வெடித்தாலும் தன் மீது வெடிக்கட்டும், மற்ற மாணவர்கள் காக்கப்படட்டும் என்று மற்றவர்களை காப்பாற்ற முயற்சித்தான். பிறகுதான் அவனுக்கு தெரிய வந்தது அது வெடிக்காத குண்டு என்று. அவன் செய்த செயலை பாராட்டி அவனுக்கு அந்த வருடத்தின் வீர விருது வழங்கப்பட்டது. ஆம், என கருமையானவர்களே, வேதாகமத்தில் தாவீதுக்கும் சவுலின் குமாரனாகிய யோனத்தானுக்கும் இடையே உள்ள உறவு உண்மையான நட்புக்கு ஒரு உதாரணமாக உள்ளது. அவர் தனது தந்தை சவுல் தாவீதை துரத்தினாலும் அவரை கொல்ல முயன்றாலும் அவரது நண்பருக்கு ஆதரவாக எப்பொழுதுமே நின்றார். ஆம், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும். சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு என்று வேதம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று. நம்மை அவர் தம்முடைய சிநேகிதர் என்றார். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். அப்படி நம்மை சிநேகிதர் என்று அறிவித்த இயேசு கிறிஸ்து நமக்காக தம் ஜீவனையே கொடுத்து தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். அநேக வேளைகளில் நம் நாட்டில் காஷ்மீர் போன்ற பகுதிகளில் தீவிரவாதிகளுடன் போரில் ஈடுபட்டு இளம் வீரர்கள் தம் உயிரை தியாகமாக நாட்டிற்காக கொடுக்கின்றனர். அவர் தம் இளம் மனைவி மற்றும் பிள்ளைகள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் அவர்களின் இழப்பை எண்ணி. இவ்வாறு நம் தேசத்திற்காக, மொழிக்காக, இனத்திற்காக உயிரை கொடுத்தவர்கள் தியாகிகள் ஏராளம் உண்டு. அவர்களை நாம் சில வேளைகளில் நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்துகிறோம்.
ஆனால் நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆம், நாம் நல்லவர்களாக இருக்கும்போது அல்ல, நாம் பாவிகளாக இருக்கும்போது அவர் நமக்காக தம் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி தம் ஜீவனை நமக்காக விலைக்கிரயமாக கொடுத்து நம்மை மீட்டு பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தமாக்கினாரே. அந்த தியாகம் மற்ற எல்லா தியாகத்திலும் விசேஷித்தது, அருமையானது. அதற்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. நம் இரட்சகர் இயேசுவை நாம் இன்னும் நேசிப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் பாவிகளாய் இருக்கும்போது எங்களுக்காக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவர் உம்முடைய ஜீவனையே கொடுத்தீரே ராஜா. எங்கள் மீது வைத்த அன்பினாலே கர்த்தாவே அப்பா நீர் பாராட்டி நம்முடைய கிருபை எங்களிடத்துல எவ்வளவு பெரியது ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த அன்பை எண்ணி நாங்கள் அப்பா இன்னும் உம்மை கர்த்தாவே அதிகமாய் கர்த்தாவை நேசிக்க, உம்மில் அன்பு கூற ஆண்டவரே உம்மிலே நிலைத்திருக்க அப்பா அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.